நொய்யல் ஆற்றில் ஏற்படும் வெள்ள நீரை சேமிக்கும் விதமாக கரூர் மாவட்ட எல்லையான கார்வழியில் ஆத்துப்பாளையம் நீர்த்தேக்கம் அமைக்கப்பட்டுள்ளது. 26 அடி உயரமுள்ள இந்த நீர்த்தேக்கத்தில் மழைக்காலங்களில் வரும் அதிகப்படியான மழைநீர் சேகரிக்கப்பட்டு கரூர் மாவட்டத்தில் உள்ள 14,950 ஏக்கர் நிலங்கள் பாசனத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்நிலையில் நொய்யல் ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக உபரி நீர் கால்வாய் மூலம் ஆத்துப்பாளையம் நீர்த்தேக்கத்திற்கு திருப்பிவிடப்பட்டது. இதன் காரணமாக 2019ஆம் ஆண்டிற்கு பிறகு நேற்று நீர்த்தேக்கம் முழு கொள்ளளவை எட்டியது. இதனால் ஆத்துப்பாளையம் நீர்த்தேக்கம் நிரம்பி தண்ணீர் வழிந்து ஓடுகிறது. இதனை அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள், பெண்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர். மேலும் வழிந்தோடும் நீர் முன்பு நின்று பலரும் செல்ஃபி எடுத்து மகிழ்கின்றனர்.
நான் கடைசியாக 2019 வந்து அணை வந்து வழிஞ்சுதுண்ணா. 4 வருஷத்துக்கு அப்புறம் தான் வழிஞ்சிருக்கு. அதாவது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வழியாது வந்து கொஞ்சம் தண்ணி வசதிகள் கொஞ்சம் பரவாயில்ல, சந்தோஷமா இருக்குது.
பார்க்குறதுக்கு சீனரியாக ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ கிளைமேட்லாம் வேறு கொஞ்சம் நல்லா இருக்கனால நல்லா என்ஜாய் பண்ணுற டைமாக இருக்குது. பார்க்கலாம், ஃபேமிலியோடு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி நல்ல ஸ்பேஸாக தான் இருக்குது.